பாருங்கள் நண்பர்களே, மஞ்சள் காட்டில் போட்ட வெங்காயம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஏற்கனவே ஒரு டைம் பிடுங்கிட்டாங்க பாருங்கள். எந்த அளவுக்கு வர்றதுக்கு நாலஞ்சு காய் நல்லா சர்வசாதாரணமாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து சைடில் பச்சை மிளகாயும் இருக்குது, நீட்ட மிளகாய். இல்லை தாள்லாம் காஞ்சி போச்சு.
ம்
ம் ம் பரவாயில்ல. ஆ ஆ ஆ பாருங்க நண்பர்களே, வெங்காயம் அறுவடை பண்ணுறாங்க.
எப்போயோ பிடுங்கிருக்கணும்.
ஒவ்வொரு பாத்தியில் நிறையா இருக்குது, ஒவ்வொரு பாத்தியில் கம்மியாக தான் இருக்குது. அப்புறம் இன்றைக்கி காலையில் என்ன பண்ணீங்க? தக்காளி காடு களை வெட்டினீங்களா?
ம் ம் ஆ
தக்காளி செடி ஒரு பாத்தி. ஆ பார்க்காத நண்பர்கள் அந்த தக்காளி வீடியோவையும் பார்த்துக்குங்க நண்பர்களே.
ஆ
தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
உனக்கு அந்த கீரையெல்லாம் கொன்று போடுறேன்.
அதனால் கீரையெல்லாம் வெட்டி விடுவாருங்கிறீங்களா?
ம்
ஆ அப்படிலாம் வெட்ட மாட்டார், களை பார்த்து வெட்டுவ. அப்படி ஒரு ஒரு அஞ்சாறு பாதி தக்காளி காடு அவராக தான் வெட்டினார். நீங்கள் இன்னும் இப்போ தான் ஒரு பாதி இன்றைக்கி காலையில் வெட்டினீங்க.
ம் ஆ
ஆ ஆ இந்த மஞ்சக்காடு யாருது? உங்களுது இல்லையா?
ம்
ம் நீங்கள் வேலைக்கு வந்துருக்கிறீங்க.
சேட்டான மட்டுக்காடு சேட்டான
ஆஹா சரி சரி. ஆ ஆ அதான் அதான் வேலைக்கு வந்திருக்கிறீங்க. ஆ சரி.
ம்.
அப்போ இன்றைக்கி பூரா வெங்காயம் பிடுங்குறீங்கன்னா?
வெங்காயம் பிடுங்கணும்.
ஆமாம். உப்பு வந்து இன்னொரு நாளைக்கு வைப்பீங்க.
ம்.
சரி. பாருங்கள் நண்பர்களே, அம்மாவும் இன்னொரு ஆயாவும் ரெண்டு பேரும் வெங்காய காடு வெங்காயம் வந்து அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட். அம்மா வெங்காயம் பிடுங்கிட்டு இருக்கிறீங்க.
ஏங்கண்ணே? ஆ ஆ.
சரி, இதோட வீடியோ முடிச்சுக்கலாமா? ஆ சொல்லுங்கள், எடுத்து வெங்காயத்தை எடுத்து சொல்லுங்கள். நண்பர்களே,
நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க.
நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. வெங்காய காடு களை பிடுங்கிட்டு இது என்னது அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
களை பிடிங்க, புல் வெங்காயம் அறுவடை பண்ணுறோம்.
ம் ஆ நன்றி, வணக்கம்.
வெங்காயம் விளைஞ்சி அறுவடை பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.